வணக்கம். நம்மளுடைய உடல் சோர்வடையும் பொழுது மனசும் பாதிக்கப்படுது. ஸோ நம்மளுடைய உடல் ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்படுது அப்படின்னும் போது மனசை கம்ஃபர்டபுளா வச்சுக்க முடியாது. நம்மளுடைய உடலும் மனசும் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது நம்மளோட உணர்வை நமக்கு பிடிச்ச மாதிரி வெளிப்படுத்த முடியாது. அதனால பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மூணையும் நாம சமநிலைப்படுத்தணும்னா நாம ஒரு அமைதி நிலையை அடையணும். அமைதி நிலை வேணும்னா ஸ்பிரிச்சுவல் பாடிக்கு போகணும். ஸோ இந்த நாலு வகையான body, mental, physical, emotional and spiritual, இந்த நாலு வகையான பாடியை வச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முடியும். இதுல நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பிசிக்கல் பாடி மட்டும்தான் நம்ம வெளி உலக தொடர்போடு இருக்கின்றது. மீதி மூணு mental and emotional and spiritual மூணுமே நமக்குள்ள இருக்கு. So one versus three body. இதுல ஒரு வெளி உலக தொடர்பு வச்சு மற்ற மூணு பாடியுமே டாமினேட் பண்ணுது. ஸோ நாம ஒர்க் பண்ண வேண்டியது ரிவர்ஸ்ல ஒர்க் பண்ணணும். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற மூணு body, mental, emotional and spiritual body வச்சு தான் நம்ம வெளியில இருக்க வெளி உலக தொடர்புல இருக்கிற பிசிக்கல் பாடியை மெயின்டைன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நிறைய சக்சஸ்ஃபுல்லான லைஃபை உருவாக்கிக்க முடியுது. இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லான லைஃபை உருவாக்கிக்கிறதுக்கு உள்ள இருக்கிற மூணு பாடிகளை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாலு பாடி பற்றிய எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத பத்தின முழு வீடியோவும் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.